ஆயிரங்கால் மண்டபம். மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரங்கால் மண்டபம் மிகவும் சிறப்பு பெற்றது. தமிழகத்தின் திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாரூர், திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், திருநெல்வேலி ஆகிய கோவில்களுடன் சேர்ந்து madurai meenakshi amman கோவிலும் ஆயிரங்கால் மண்டபம் சிறப்பு பெற்றது. நாயக்க மன்னர்களின் தளவாயாக இருந்த அரியநாத முதலியார் இந்த மண்டபத்தை அமைத்தார். தொன்மையான பொருட்களின் களஞ்சியமாக இந்த கலைக்கூடம் இருக்கிறது. கண்ணப்பர், அரிச்சந்திரர், குறவன், குறத்தி உருவச்சிலைகள், இசைத்தூண்கள், அன்னத்தின் மீது அமர்ந்த ரதி ஆகிய சிலைகளை இங்கு காணலாம். மாத பெயரில் வீதிகள். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பிற கோவில்களில் இல்லாத ஒரு விசேஷம் உண்டு. அதாவது தமிழ் மாதங்களில் நடக்கும் விழாவின் போது சுவாமி அம்பாள் எந்த வீதிகளில் எழுந்தருளுகிறார்களோ அந்த வீதி அம்மாதத்தின் பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. ஆடி, சித்திரை, ஆவணி, மாசி வீதி என கோவிலை சுற்றி 4 வீதிகள் இருக்கிறது. இதில் ஆவணி வீதி மட்டும் மூல நட்சத்திரத்துடன் இணைந்து ஆவணி மூல வீதி என அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் திருவிளையாடல்களில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இம்மாதத்தில் நிகழ்ந்தது. எனவே ஆவணி மூலம் நட்சத்திரத்தில் தான் பிட்டு திருவிழா இங்கு விசேஷமாக நடக்கிறது. இவ்விழாவின் போது சுவாமி வீதியை சுற்றி வருகிறார். ஒரு நாள் மட்டும் யானை பவனி. Madurai சொக்கநாதருக்கு பல வாகனங்கள் உள்ளன. ஆனால் வெள்ளி ஐராவத யானை வாகனம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த வாகனத்தில் திருக்கல்யாணத்தன்று மாலையில் மட்டும் எழுந்தருள்வார். இந்த யானையை மையப்படுத்தி யானை யானை அழகர் யானை ஆடுமாம் சொக்கர் கொம்பானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை என்ற குழந்தை தாலாட்டு பாடலும் இருக்கின்றது. முதல் திருவிளையாடலான இந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த நிகழ்வு அமைந்தது. இந்த திருவிளையாடல் சித்ரா பௌர்ணமியின் போது நடக்கிறது. அன்று உச்சி காலத்தில் சிவபெருமான் சன்னதி எதிரில் இந்திரன் சிலையை வைத்து சிவபெருமானுக்கு தீபாராதனை செய்கின்றனர். இந்த பூஜையை இந்திரனே செய்வதாக ஐதீகம். தாயுமானவர். கம்பத்தடி மண்டபத்தில் வடக்கு நோக்கிய தூணில் கர்ப்பமாக ஒரு பெண் நிற்பதையும் அவளுக்கு கீழே ஒரு மூதாட்டி பிரசவம் பார்க்கும் நிலையில் நிற்பதையும் காணலாம். கீழே நிற்கும் பெண் தாயுமானவர் எனப்படுவார். சிவபெருமானுக்கு தாயுமானவர் என்ற பெயரும் உண்டு. தனது பக்தையின் பக்திக்கு இணங்கி சிவபெருமானே பிரசவம் பார்த்ததால் இந்த பெயர் ஏற்பட்டது. இவருக்கு கோவில் திருச்சியில் உள்ளது. அந்த காட்சி இந்த தூணில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெண்கள் சுகப்பிரசவமாக இந்த சிற்பத்திற்கு எண்ணெய் காப்பிட்டு வேண்டிக் கொள்வது இங்கே விசேஷம்.